எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
சாமி, உனக்கு யாகமும் ஹோமமும் தெரிஞ்சாலும் என்னையும் தெரிஞ்சுக்க சாமி. எலி வலை இருந்தா பத்தாது சாமி, எப்படி வீசுறதுன்னு தெரியணும் சாமி. காடு வாங்கினா பத்தாது சாமி, களை எடுக்க தெரியணும் சாமி. உன் கஷ்டக்குரல் எனக்கு கேட்காதுன்னு நினைச்சியா சாமி? எறும்பு நடக்கிற சத்தம் கூட எனக்கு கேட்கும் சாமி. உன் மூட்டையெல்லாம் ஒவ்வொன்றா தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன் சாமி. அதனாலதான் இப்போ உனக்கு உள்ளது இருக்கு சாமி. உன் மூட்டை குறைய குறைய உனக்கு யோகம் வரும் சாமி. ஒரு நம்பிக்கை சமாச்சாரம் சொல்லவா சாமி? சாமி, உனக்கு ராய்ப்பூர் தெரியுமா சாமி? தெரியாதுல்ல சாமி. உத்தரத்தில் இருக்கு சாமி. அதான் சாமி உத்தரப்பிரதேசம். இப்போ தெரிஞ்சிட்டியா? அங்கே ராம்சிங்னு ஒரு ஆள் இருந்தான் சாமி. ரொம்ப ஏழப்பட்ட விவசாயி சாமி. ஏதோ காணி நிலத்தை வச்சு பயிர் பண்ணி இப்படியும் அப்படியுமா வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தான் சாமி. அவனுக்கு மாரியம்மா இல்லை சாமி. மாரியம்மா இறந்துருச்சு. ஒரு அஞ்சு வயசு பிஞ்சு மட்டும் இருந்தது சாமி. ஒரு நாள் சாமி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த அஞ்சு வயசு பிஞ்சு விளையாடுறேன்னு எங்கேயோ போய் ஒரு வட்டக்கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு சாமி. வட்டக்கிணறு உனக்கு தெரியும்ல சாமி? நம்ம வயலில் வட்டக்கிணறு இருந்து கல்லெல்லாம் வச்சு வசதி கட்டணும்ல சாமி. அங்கே வட்டக்கிணறு தட்டக்கிணறா இருந்தது சாமி. அந்த பூமி கிணத்துல அந்த குழந்தை விழுந்துருச்சு சாமி. முக்கா காலுக்கு தண்ணி இருந்ததுனால அந்த குழந்தை உயிரோட தப்பிச்சது சாமி. அடிபட்டு அலறுது சாமி. ஐயோ ஐயோட்டு அலறுது சாமி. அந்த மரண குரல் எப்படியோ வெளியே கேட்டு ஒரு கிழவி எட்டி பார்க்குது சாமி. ஆழ கிணத்துக்குள்ள ஒரு குழந்தைய பார்த்த உடனே அந்த கிழவி பயந்து போய் அலறா சாமி. அந்த கிழவிக்கு எப்படி இந்த குழந்தைய காப்பாற்ற போறோமோ அப்படின்னு அதிர்ச்சி சாமி. அந்த அலறல் சத்தம் கேட்டு பக்கத்துல நாத்து நட்டுக்கிட்டு இருந்த பொம்பளைங்க ஆம்பளைங்க அத்தனை பேரும் ஓடி வந்து அந்த கிணத்துக்குள்ள எட்டி பார்க்கறாங்க சாமி. அந்த குழந்தைய பார்த்து, குழந்தை பயப்படாத குழந்தை, நாங்க உன்னை எப்படியும் காப்பாத்துறோம் குழந்தை அப்படின்னு கெஞ்சுறாங்க சாமி. ஆனா அந்த குழந்தை பயந்து போய் ரொம்ப அலறுது சாமி. ஐயோ ஐயோன்னு அலறுது சாமி. அப்புறம் யோசனை பண்ணி இவங்க எல்லாம் ஒரு பெரிய கைத்தை உள்ள விடுறாங்க சாமி. உள்ள விட்டு கைத்தை உள்ள விட்டு, குழந்தை இந்த கைத்தை பிடிச்சிக்கடா, நாங்க உன்னை பத்திரமா மேலே தூக்கிடுறோம், நீ அழுகாத குழந்தை, நீ பயப்படாத குழந்தை அப்படின்னு சொல்றாங்க சாமி. எவ்வளவோ சொல்றாங்க சாமி. இந்த குழந்தை நான் மாட்டேன், நீங்க என்னை விட்டுருவீங்க, நான் செத்துருவேன்னு சொல்லுது சாமி.
இப்படியே நேரம் போய்கிட்டே இருந்தது சாமி. நேரம் ஆக ஆக அந்த குழந்தையோட குரல் மங்கிக்கிட்டே வந்தது சாமி. எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க சாமி, இந்த குழந்தைக்கு ஆயுள் அவ்வளவுதான் முடிவு பண்ணிட்டாங்க சாமி. கடைசியா இந்த குழந்தை அண்ணாந்து பார்த்து அவங்கள்ட்ட கேட்குது சாமி, எங்க அப்பாவை கூட்டிட்டு வாங்க அப்படிங்குது சாமி. எல்லாரும் சொல்றாங்க, உங்க அப்பாவை யாருன்னு எங்களுக்கு தெரியாது குழந்தை, தெரிஞ்சா நாங்கள் கூட்டிட்டு வருவோம் குழந்தை, நீ இந்த கைத்தை எங்களை நம்பி பிடிச்சிக்க குழந்தை, நாங்கள் உன்னை அப்படியே மேலே தூக்கிடுவோம் குழந்தைன்னு கெஞ்சுறாங்க சாமி. ஆனால் இந்த குழந்தை ஒத்துக்கவே மாட்டேங்குது சாமி. அப்புறம் எப்படியோ விசாரிச்சு அவங்க அப்பாவை கூட்டிட்டு வந்துடுறாங்க சாமி. எல்லாரும் அவங்க அப்பாவை பார்த்த உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு சாமி. எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க, இவங்க அப்பா பெரிய பைல்வான் போல் இருக்கு, இவங்க அப்பா ஒரே ஆளா இந்த கைத்தை பிடிச்சி இந்த குழந்தைய தூக்கிடுவார் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க சாமி. ஆனா இந்த குழந்தையோட அப்பாவை பார்த்த உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு சாமி. அவர் ரெண்டு நாள்ல சாகிற மாதிரி இருந்தாரு சாமி. அவர் அந்த கைத்தை பிடிச்சிக்கிட்டு, குழந்தை நீ கைத்தை பிடிச்சிக்க குழந்தை, நாங்க உன்னை மேல தூக்குறோம் குழந்தைன்னு சொன்ன உடனே அந்த குரலை கேட்டு அடுத்த வினாடி இந்த குழந்தை அந்த கைத்தை கீழே பிடிச்சிக்கிட்டு அண்ணாந்து பார்த்து, அப்பா நீங்களும் அந்த கைத்தை பிடிச்சிருக்கீங்களா அப்பா அப்படின்னு கேட்குது சாமி. அந்த அப்பா சொல்றாரு, நானும் கைத்தை பிடிச்சிருக்கேன் குழந்தை அப்படின்னு சொல்றாரு சாமி. அடுத்த வினாடி இந்த குழந்தை கைத்தை கெட்டியமா பிடிச்சி அப்படியே கட்டி பிடிச்சிக்கிச்சு சாமி. எல்லாரும் அப்படியே தூக்குறாங்க சாமி. அந்த கயிறு இப்படி அப்படியுமா ஆடுது சாமி. அப்படி இந்த குழந்தை பயப்படாம இந்த கைத்தை கெட்டியமா பிடிச்சிக்கிச்சு சாமி. பக்கத்துல உள்ள முள்ளெல்லாம் கொத்துனுச்சு சாமி. அந்த குழந்தைக்கு காயத்தோட காயமா அப்படியே சேர்ந்து ரத்தம் வருது சாமி. அப்படியே அந்த குழந்தை அந்த பிடியை விடவே இல்லை சாமி. அந்த பிடியை விடாம பிடிச்சிட்டதுனால எல்லாரும் பத்திரமா தூக்கி மேலே கொண்டு வந்தாங்க சாமி. அந்த குழந்தைய மேலே வந்த உடனே அந்த அப்பாவும் குழந்தையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க சாமி. அது மகிழ்ச்சினால வந்து அழுக சாமி, அது ஆனந்தத்தினால வந்து அழுக சாமி. பார்த்தீங்களா சாமி, ஒரு மானிடனை நம்புனதுக்கு இவ்வளவு பயன் கிடைச்சதுன்னா இந்த மகாதேவனை நம்புனீங்கன்னா எவ்வளவு பயன் கிடைக்கும் சாமி. உங்க கர்மாவை நான் குறைக்கிறேன் சாமி. உங்க மூட்டையை ஒவ்வொன்றா நான் தூக்கி சுமக்கிறேன் சாமி. ஒவ்வொரு மூட்டை குறைய குறைய உங்களுக்கு சுகம் ஏறிட்டே இருக்கும் சாமி. இப்போ நீங்க அனுபவிக்கிற சுகம் என்னாலதான் சாமி. இப்போ நீங்க அனுபவிக்கிற துக்கத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை சாமி. உங்க சுகத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் உண்டுன்னா அதுக்கு காரணம் உங்க மூட்டையை நான் சுமக்கிறேன் சாமி. உங்க மூட்டையை சுமக்க சுமக்க உங்களுக்கு சுகம் வந்துகிட்டு இருக்கு சாமி. அந்த சுகம் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு அந்த கர்மா குறைஞ்சிக்கிட்டே இருக்கு சாமி. இதை நம்புங்க சாமி. நம்பிக்கையோட நீங்க முயற்சி பண்ணுங்க சாமி. முயற்சிக்கு மூலதனம் என்ன தெரியுமா சாமி? நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை என் மேல நீங்க வச்சிருக்க நம்பிக்கை ஒரு காலம் வீண் போகாது சாமி. பாடம் படிச்சுக்கோணும் சாமி. அடுத்தவன் வளர்ச்சியை பார்க்கறதுக்கு முன்னால அவனோட முயற்சியை பாருங்க சாமி. வளர்ச்சியை பார்க்கறப்ப மறைஞ்சிருக்க முயற்சியையும் பார்க்க கத்துக்கோணும் சாமி. அடுத்தவனை தட்டி கொடுங்க சாமி, திட்டி கெடுக்காதீங்க சாமி.
மௌனமாக இருங்க சாமி, மகிழ்ச்சி கிடைக்கும். உள்ள சுத்தி பண்ணுங்க சாமி, வெளியே சக்தி கிடைக்கும்.
சாமி, பக்திக்கு படிப்பு வேண்டாம் சாமி, பாசம்தான் வேணும் சாமி. நினப்பு நிஜமா இருந்தா நீதான் சாமி வசதி எனக்கு. சாமி கலங்காத சாமி, கலக்கத்தை விட்டுட்டு என் முன்னால் வந்து உட்காரு சாமி. நீ கலக்கத்தோட நினைக்கிற நினப்பு உனக்கு நல்லதா இருக்கணும் இல்லையா சாமி? நீ கவலையெல்லாம் விட்டுட்டு என் முன்னால் வந்து உட்காரு சாமி. என்னை நினச்சி தியானம் பண்ணு சாமி. என்னையே உன்னோட குறிக்கோளாக வச்சுக்க சாமி. உனக்கு பல வேலைகள் இருந்தாலும் என்னையும் மனசில் ஒரு ஓரத்தில் நினச்சிக்க சாமி. நான் உன் முன்னால் வந்து உட்காருவேன் சாமி. நீ உருவத்தோடு என்னை எதிர்பார்க்கிற சாமி. நான் உருவமாக வேணாலும் வருவேன் சாமி, அருவமாக வேணாலும் வருவேன் சாமி. நீ சத்தம் போட்டு என்னை கூப்பிடுற சாமி, நான் சத்தம் இல்லாமல் ரகசியமாக உன் முன்னால் உட்காந்துருக்க சாமி.
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா சாமி? நீ எனக்கு எப்படி பூஜை பண்ணுறது, எனக்கு எப்படி அர்ச்சனை பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நினச்சி குழப்பம் அடையாத சாமி. இந்த மாதிரிலாம் நினச்சி கவலைப்படாத சாமி. இதுக்கெல்லாம் அவசியமே இல்லை சாமி. நான் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்கிறது உன்னோட அன்பைத்தான் சாமி, உன்னோட விசுவாசத்தை தான் சாமி. நீ அன்பா நினச்சா அதுதான் சாமி பூஜை. அதுக்கு மேலே என்ன சாமி பூஜை வேணும்? உன்னோட அன்பு தான் சாமி, உன்னோட விசுவாசம் தான் சாமி பூஜை. உன்னோட ஆழ்மனது நினைக்கிறப்ப நான் உடனே வருவேன் சாமி. எனக்கு ஏரோப்ளேன் தேவையில்லை சாமி, ரயில் தேவையில்லை சாமி. நீ நினச்ச உடனே என்னால் அங்கே இருக்க முடியும் சாமி. நான் உருவமாக வந்தாலும் வருவேன் சாமி, அருவமாக வந்தாலும் வருவேன் சாமி, சத்தம் இல்லாமல் வருவேன் சாமி. நீ சத்தம் போட்டு கூப்பிட்டா கூட நான் சத்தம் இல்லாமல் வருவேன் சாமி. அப்பப்போ என் பேரை சொல்லி ஜெபம் பண்ணு சாமி. என் பேரை நீ எப்படி வச்சிருக்கியோ அதே மாதிரி சொல்லி ஜெபம் பண்ணு சாமி. ஜெபம் உனக்கு ஜெயத்தை கொடுக்கும் சாமி. உன் மனசுல உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துரும் சாமி. உன் ஆன்மால உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துரும் சாமி. உன்னை என்கிட்ட நெருக்கமாக கொண்டு வரும் சாமி. என் நாம ஜெபம் உனக்கு வெற்றியையும் வாழ்க்கையில ஒரு அர்த்தத்தையும் வாழ்க்கையில ஒரு உண்மையையும் வாழ்க்கையில ஒரு பிடிப்பையும் கொடுக்கும் சாமி.
உன்னோட கஷ்ட காலத்தில் உன் இஷ்டம் இல்லாமலேயே நானாவே வந்து உதவுவேன் சாமி. நீ நினைக்கிற சாமி, காலம் பூரா கணக்கு சாமி கணக்கு சாமின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா எனக்கும் என் குடும்பத்துக்கும் யார் சாப்பாடு போடுவாங்கன்னு நினைக்கிற சாமி. நீ நல்லா புரிஞ்சுக்க சாமி. நீ உன் கையால் வேலை செய்ய சாமி, உன் மனசால நினை சாமி, உன் உடம்பால காரியம் செய்ய சாமி. மனசு ஓரத்தில் என்ன நினச்சிக்க சாமி.
அந்த குழந்தை அந்த மானிட அப்பனை நம்பின மாதிரி நீங்க இந்த மகேஸ்வர அப்பனை நம்புங்க சாமி. இந்த கணக்கன்பட்டி அப்பனை நம்புங்க சாமி. நான் உங்க பாரத்தை சுமக்கிறேன் சாமி. அந்த குழந்தை அந்த கயிறை கெட்டியமா பிடிச்சிக்கிட்ட மாதிரி நீங்க என் மேல நம்பிக்கை கயிறை கெட்டியமா பிடிச்சிக்குங்க சாமி. நான் உங்களை பத்திரமா தூக்கி மேலே வாழ்க்கையோட உச்சி மலையில அந்த உச்சி வெற்றி சிகரத்துல உட்கார வைக்கிறேன் சாமி. உங்களை அடுத்தது ஒரு நம்பிக்கை கதையில பார்க்குறேன் சாமி.